Hello friends, நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க எந்த மாதிரி உணவுகளை நம்ம சாப்பிடணும். உணவுகள்லேயே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. திரவ உணவுகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இளநீர், மோர், மூன்று லிட்டர் தண்ணீர், சுத்தமான பசும்பால், பழ ஜூஸ், இயற்கையாக என்ன ஜூஸ் வேணால் சுகர் இல்லாமல் நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி பழங்களில் ஆரஞ்சு பழம், எலுமிச்சை, அன்னாச்சி, பப்பாளி, கொய்யா, சாத்துக்குடி இந்த மாதிரி எல்லா பழங்களையுமே நம்ம சாப்பிடலாம். மூலிகைகள் பார்த்தோம் அப்படின்னா வேப்பிலை, வெற்றிலை, தூதுவளை, கற்பூரவள்ளி, துளசி, முடக்கத்தான், முருங்கைக்கீரை இது எல்லாமே நம்ம உட்கொள்ளலாம். காய்கறி வகைகள் பீட்ரூட், கேரட், முட்டைகோஸ், குடைமிளகாய், காலிஃப்ளவர், இஞ்சி பூண்டு நிறைய சேர்த்துக்கலாம். மஞ்சள், கத்திரிக்காய் இது எல்லாமே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாகவே நமக்கு கொடுக்கும். மருந்து மாத்திரைக்கு பதிலாக நம்ம இயற்கையாகவே உணவுகளில் இதெல்லாம் கடைபிடிச்சோம் அப்படின்னா இம்யூனிட்டி பவர் அதிகரிக்கும். நன்றி, வாழ்.